உலக இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் இந்த சிறு சாட்சியை பகிர்ந்து கொள்ள தேவன் இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த லாக்டவுன் கொரோனாவுக்கு முன்பதாக இருந்த உடல்நிலையை விட இன்று உலகத்தில் வாழுகிற அனைத்து மக்களுடைய உடல் நிலையும் மிகவும் சரீர பலனற்று போயிற்று. குறிப்பாக சொல்லணும்னா அந்த தடுப்பூசி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர்த்தோட உடம்புல பெரிய பலவீனங்களை கண்டார்கள். இது ஏன் இந்த சாட்சியை நாங்கள் பதிவு செய்கிறோன்னா, எனக்கும் தடுப்பூசி எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு இருந்தோம். அந்த தடுப்பூசி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து சளி, காய்ச்சல் இப்படி தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதை ஊழியத்தில் தொடர்ந்து நாங்கள் ஊழியத்தில் இருந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இது ஏதோ ஒரு வகையான வியாதி வந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரியே நாங்கள் அதை பெருசாக ஒன்றும் யோசிக்கலை. ஆனால் ஒரு சில நாள் ஜெபிக்கிறப்ப ஆண்டவர் அதை உண உணர்த்தினார், ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற தேவன். ஏன்னா சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழில் அது சொல்லப்பட்டிருக்கிறது, என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ அநேகருக்கு சுகத்தையும் விடுதலையும் கொடுக்கிற ஊழியக்காரர் வியாதியில் பாதிக்கப்படுவது தேவன் விரும்புவதில்லை. ஸோ இந்த வீசிங் ப்ராப்ளமாட்ட எனக்கும் வர ஆரம்பித்தது. ஸோ நான் ஒரு ஒரு சில மருத்துவர்களை சந்திக்கிறப்ப, ஏன்னா இது எங்கள் எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு ஆஸ்துமா வீசிங் ப்ராப்ளம் எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு. அப்போ அவங்க டெஸ்ட் பண்ணுறப்ப என்கிட்ட அம்மாவுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எனக்கு செக் பண்ணிவிட்டு, இல்லை உங்களுக்கும் வீசிங் இருக்குது, ஸோ லைஃப் லாங் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அந்த பஃப், அதாவது ஒரு டேப்லெட்டை உறிஞ்சி இழுத்துக்கிறது, அடுத்து அதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேப்லெட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ மழை பெஞ்சிட்டாவோ டஸ்ட்டு பட்டுட்டாவோ அந்த இடத்துல நிற்கவே முடியாது, உடனே மூஞ்சியெல்லாம் வீங்கிரும், ஏதோ மாதிரி பண்ணிடும். ஆனால் அதை வாங்கிட்டு வந்து சில நாட்கள் கூட நான் எடுத்துக்கல. ஏன்னா எனக்கு ஒரு ஆண்டவர் இத்தனை பேர்த்தை என் மூலியமாக சுகப்படுத்துகிறார், ஸோ நான் ஏன் சுகம் இல்லாமல் இருக்கணும்? அப்போ ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு உணர்த்தி, இல்லை பரிபூர்ண சுகத்தை, ஏன்னா வேதம் சொல்லுகிறது அவர் சகல வியாதியஸ்தர்களையும் சொஸ்தமாக்கினார் என்று. அப்போ அந்த வார்த்தையை விசுவாசித்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் அந்த சுகம் பெலன் பாட்டை ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை இருபது தடவை தொடர்ந்து நான் கேட்க ஆரம்பித்தேன். கேட்குறப்ப பரத்திலிருந்து தேவாதி தேவன் முழு விடுதலையை எனக்கு கொடுத்தார். இப்போ உங்கள் முன்னாடி நின்று நான் பேசிகிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் இல்லை. முற்றிலுமாக கர்த்தர் அதிலிருந்து சுகத்தையும் விடுதலையும் கட்டளையிட்டார். பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கும் அப்படிப்பட்ட வியாதியில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே இந்த ஊழியத்தை தேடி நீங்கள் வரலாம். கர்த்தர் இந்த இடத்துல பரிபூர்ண சுகத்தை உங்களுக்கும் கட்டளையிடுவார். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த பலவீனத்தோடு இந்த வியாதியில் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மீதும் தேவனுடைய வல்லமை இறங்கி வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். லங்ஸ் டிசீஸ், வீசிங் ப்ராப்ளத்தோடு இந்த வார்த்தை யார் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அது சுகமடையும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை அந்த லங்ஸ் மீது பாய்ந்து செல்லும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே சுகத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமானே, உம் வார்த்தையால் சுகமானே, உம் தழும்புகளால் சுகமானே, உம் தயவினால் சுகமானே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.